இயக்குனர் திரு கே பாக்யராஜ் சார் இந்த இசையினை வெளியிட அரவிந்த்ராஜ் சார் மற்றும் R V Udhayakumar sir அவர்கள் அதனை பெற்றுக் கொள்வார்கள்.
கொஞ்சம் சைலண்ட் சைலண்ட் அப்படியே திரும்பிடுங்கம்மா, திரும்ப இங்க உள்ள வந்துருங்க கொஞ்சம், அந்த பக்கம் கொஞ்சம் போயிடுங்க. அப்படியே அப்படியே கேமரா டுவர்ட்ஸ் கேமரா திரும்பிடுங்க.
Sir, please turn towards the camera, sir.
Step கீழே சார்.
இயக்குனர் புரூனோ அவர்கள் தயாரிப்பில், திரு கே கிருஷ்ணராஜு அவர்கள் நடிப்பில், ஸ்ரீகாந்த் தேவா அவர்களின் இசையில், இசை நாயகன் ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் இசையில் மனிதம் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா தற்பொழுது இயக்குனர் திரு கே பாக்யராஜ் சார் அவர்கள் வெளியிட திரு ஆர் உதயகுமார் சார், திரு அரவிந்த் ராஜ் சார் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
சார் எல்லாரும் அப்படியே உட்கார்ந்து சார் கொஞ்சம் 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 உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. கொஞ்சம் கீழே அப்படியே உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க. இங்க இந்த பக்கம் வாங்க. பின்னாடி வழி போ, வழி போ, பின்னாடி போ, இந்த பக்கம் வாங்க. இங்க இங்க வாங்க, இப்படி தள்ளி இப்படி திரும்புங்க. அப்படி ஆ அப்படி
Thank you நடிகர்கள் மற்றும் குழுவினருக்கு நன்றி.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், மியூசிக் போடாதீங்க, மியூசிக் போடாதீங்க. Copyright, copyright. ஆ
Can flight, rock மற்றும் விவசாயத்தை வளமாக்க ட்ரோன் அக்ரிகல்ச்சர் என பல சேவைகள் மூலம் யோபேக்கர்ஸ் சிறகடித்தது. திறமையுடையோருக்கு தற்காலிகமாக பணம் கொடுத்து உதவும் எண்ணம் இல்லாமல் நிரந்தரமாக அவர்களை வாழ்வில் முன்னேற்ற பல ஆண்டர்பிரனர்களை உருவாக்குவதே முக்கிய நோக்கமாக கொண்ட யோபேக்கர்ஸ் பிளாஸ்டிக்கிற்கு எதிராகவும் இயற்கைக்கு உரமாகவும் இக்காலகட்டத்தில் மிக முக்கியமாக கருதப்படும் செடிகளை வளர்க்க தேவையான எண்ணில் அடங்காத க்ரோ பேக்ஸை வழங்குவதோடு மட்டுமில்லாமல் பிளாஸ்டிக் மாயத்தை வேரோடு மாய்க்கும் மரமாக யோபேக்கர்ஸ் செய்த சேவைகள் ஏராளம் ஏராளம். பிறர் நலனை தன்னலமாக கருதும் யோபேக்கர்ஸ் கிருஷ்ணராஜு தன்னலம் இல்லாத தலைவனாவார்.
அப்படியே ஒரு நிமிஷம், வீடியோ விஷுவல் போட்டோகிராஃபர் உட்காரு.
ஓகே, நன்றி.
திரைப்பட குழுவினர் அனைவருக்கும் நன்றி.
எல்லாம் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. எல்லாம் அவங்க அவங்க இருக்கு. ஒரு நிமிஷம் சார், நன்றி சார்.
நடிகர்கள் மற்றும் திரைப்பட
ஸோ ஒரு அற்புதமான இது, பாடல்கள் எல்லாம் மிக அழகாக இருந்தது. என் தம்பி வந்து மிரட்டிட்டான். எப்பவுமே அவர் மியூசிக் போட்ட படமெல்லாம் தான் விஜய்க்கு இன்னைக்கு வரையிலும் பேசக்கூடிய திரைப்படங்கள். நடிகர் விஜய் அவர்களுக்கு இன்னைக்கு வரையிலும் பேசப்படும். நடிகர் விஜய் அவர்களை மாஸ் ஹீரோவாக மாற்றியது இவருடைய இசைதான். அவர் திருப்பாச்சியும் சிவகாசியும் இல்லைன்னா இன்றைக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்க முடியுமா? ஏன் தம்பி அப்படி நம்ம சொல்லக்கூடாது. நான் சொல்லலாம், விஜய் என் தம்பி தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு மிகப்பெரிய பிள்ளையார் சொல்லி உங்கள் படங்கள், உங்கள் இசை பட்டையை கிளப்பும். அதனால பாத்தீங்களா ஆள் எப்படி இருக்கார் பாருங்க, மனசு மாதிரி பரந்த இதயம், பரந்த மனது, எல்லாத்தையும் பாராட்டுவான், எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்னு நினைப்பாங்க. என் தம்பி, உனக்கு ஆண்டவன் எந்த குறையும் வைக்க மாட்டான். உன்னுடைய முழு அன்பையும் முழு திறமையையும் வெளிப்படுத்தி இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க பாருங்க, அதே இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி.